வீரா சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்மணி ராகவன்ட்ட கார்த்தி என்ன கண்டபடி பேசுகிறாரு, மரியாதையாகவே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு நல்லா வத்தி வச்சு விட்டு கூப்பிட்டு வராங்க. நான் இப்போ என்னன்னு கேட்குறேன் பாரு, இந்த கார்த்தியை உண்டு இல்லைன்னு இன்னைக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு ராகவன் கண்மணியை கூப்பிட்டு வந்து கேட்குறாரு. இங்கே வர்றா கார்த்தி, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்கிறது கண்மணிக்கிட்ட மரியாதையாக பேசுன்னு, மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னோடனே, என்னடா பேசுகிற, என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, டேய் நீ ஏற்கனவே கண்மணியை வந்து டி கிரேடு வச்சு பேசினவன் தானே நீ, அந்த விஷயம் இப்போ தானே நடந்துச்சு, அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கண்மணியை வேணும்னே மரியாதை குறைவாக பேசுகிற அப்படின்னோடனே, நான் எதுவுமே பேசலையே, நான் பாட்டுக்கு என் வேலை உண்டுன்னு இருக்கேன் அப்படின்னோடனே வீரா வந்து அவர் எதுவுமே தப்பாக பேசலையே அப்படின்னோடனே, ஆமாண்டா எதுவுமே தப்பாக பேசல அப்படின்னு வள்ளியும் சொல்கிறாங்க. மாறன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ராகவன், என்ன வீரா நீயும் இப்படி பேசுகிற, இவனுக்கு வந்து நீயும் சப்போர்ட் பண்ணுறல்ல, நீயாவது ஏதாவது நல்லதை பேசுவேன்னு நினச்சா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியானோடனே, இல்லை நான் நியாயத்தை தான் பேசுகிறேன், அவர் எதுவுமே சொல்ல, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு அப்படின்னோடனே, ஏய் நான் உண்மையிலேயே எதுவுமே சொல்லடா, இவங்க தான் ஏதோ நமக்கு சண்டை முடிச்சு விட்றதுக்கு வேலை பார்க்குறாங்க அப்படின்னோடனே, என்னாச்சு இங்கே பிரச்சனை அப்படின்னு மாறன் வந்து கேட்குறாரு. நான் எதுவுமே சொல்லலடா, நான் இங்கே நான் உண்டு இப்போன்னு இருக்கேன், இவங்க நான் மரியாதை குறைவாக பேசினேன் அப்படின்னு சொல்லி ராகவன்ட்ட ஏதோ சிண்டு முடிச்சு இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு ராகவா, நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க, நான் எதுவுமே அவங்கள சொல்லலை, அவங்க ஏதோ தப்பாக உன்னிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்கன்னொன்னே வீரா ஆமான்னு சொன்னோன்னே, வீரா நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னொன்னே, நான் வந்து நியாயத்தை தான் பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அது ஒன்றும் இல்லை வீரா, இவங்க ஏதோ தப்பாக அவங்ககிட்ட ஏதோ புனைச்சி விட்ருக்காங்க, அதனால தான் அதை நம்பிக்கிட்டு இவன் என்ன ஏதுன்னே விசாரிக்காமல் என்கிட்ட வந்து சண்டைக்கு ஏறுறான் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து சொல்லிடுறாரு. ராகவன், இங்கே பாரு வீரா, நீ என் விஷயத்தில் எதுலேயும் தலையிடாத, நீ ஓரமாக நின்று வேடிக்கை மட்டும் பாரு, இது என்னோட பர்சனல் சரியா, உன்னிட்ட யாரும் இங்கே அட்வைஸ்லாம் கேட்கல அப்படின்னு ராகவன் சொல்லிடுறாரு.